சித்தர்கள் என்பவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இதுபோன்று பிரபஞ்ச மகாசபை போன்ற தலங்களில் இருக்கும் சித்தர்கள் ஒரு தலத்திலிருந்து தவத்தை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற நிலையை புரிய வேண்டியதுதானே. எதற்காக பரப்புகின்றார்கள்? சிவம் எங்கிருக்கின்றார் என்று எதற்காக கூறி வருகின்றார்கள்? அகத்தியன் ஆற்றிய பணி பரலோகமதிலிருந்து ஆற்றலாக அம்மையப்பன் இட்ட கட்டளை ஏற்று எதற்காக அனுப்பினார்? வடபகுதி உயர்ந்து தென்பகுதி, தென்பகுதி உயர்ந்து வடபகுதி தாழ்ந்ததை சரி செய்வதற்காக அத்தகைய பூமியை சரி செய்ய வேண்டுமெனில் சிவம் ஒற்றை விரலை அழுத்தினால் அத்தகைய பூவுலகம் சரியாகிவிடும். இருந்த பொழுது எதற்காக உணர்த்தப்பட்டதெனில், பாவங்கள் கூடி புண்ணியங்கள், புண்ணியங்கள் தாழ்ந்து பாவங்கள் உயர்ந்து விட்டன. ஆகவே பாவங்களை நீக்கி புண்ணியங்களை பரப்பி வா என்று அகத்தியனுக்கு இட்ட கட்டளையை ஏற்று அவன் வலம் வருகின்ற பொழுது ஆற்றிய பணி நிறைவேறா நிலையில் இவ்யுகத்தை மாற்ற இயலவில்லை. ஆகவே கைலாயத்தை நோக்கி சென்றால் அங்கு சிவத்தினுடைய சீற்றத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதற்காக கைலாயத்தை இடம் மாற்றி சிவத்தை அழைத்து வந்து விடுவோம், எவரும் அறியாதவாறு என்று அழைத்து வந்து அமர வைத்த தலம்தான் பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவ்வாறு அழைக்க முடியும்? சிவத்தை ஒருவன் கைலாயத்தை மாற்றி இங்கு வந்து அமர் என்று உரைக்க முடியுமா? அதற்குரிய தகுதி வேண்டும் அல்லவா? அத்தகைய தகுதிதனை இயல்பில் 37 ஆண்டுகளாக நிறைவு பெற செய்திருக்கின்றோம் அகத்தியம் என்று உரைக்கின்றோம். யாம் படிப்படியாக படிப்படியாக இத்தகைய யுகமாற்ற நிகழ்வு எங்கிருந்து பெறப்பட வேண்டும்? திருமுருகன் ஆட்சி துவங்க போகின்றது, துவங்க போகின்றது என்று உரைத்துக் கொண்டிருந்தார்கள் இறையாளர்கள். எங்கிருந்து துவங்க போகின்றது? எங்கு அமர்ந்து அவன் பணியாற்ற வேண்டும் அல்லவா? அத்தகைய பணியாற்ற செய்கின்ற அவனை அமர வைக்கின்ற தலம் எங்கு தேடி அலைந்த பொழுது அகத்தியன் கண்ட தலம் எம் சபை. அச்சபையில் தான் சிவத்தை யாம் அத்தகுதி பெற்ற நிலைகளை நோக்கி வாருங்கள் என்று அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்றோம். கைலாய பணி இங்கிருந்து நடைபெறுகின்றது. என்ன பணி நடைபெறுகின்றது? கைலாய பணி நற்கதி மோட்சகதி ஆன்மாக்களுக்கு வழங்குகின்ற அற்புதமான சிவமோட்ச கதி கொடுக்கின்ற பணி சித்தன் மூலமாக அகத்தியமும் சிவமும் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக அது நடைபெறுகின்றது அத்தலத்தில் என்று நினைந்து வலம் வருவோர்களது முன்னோர் மூத்தோர்களுக்கு நீர்நிலைகளுக்கு சென்று திதி தர்ப்பணம் வழங்க வேண்டிய அவசியமே இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகாசபையில் வாசி பெருநாட்களிலும் முழுமதி நன்னாட்களிலும் பௌர்ணமி அமாவாசை திருநாட்களில் சித்தன் புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிறைவடைந்து வழங்குகின்ற செவ்வாழை கனியிலும் அகத்தி கீரையிலும் அவன் வழங்குகின்ற கரத்தில் அத்துணை முன்னோர் மூத்தோர்களது தர்ப்பணமும் அத்தகைய திதியும் நிறைவுபடுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது நிச்சயமாக அங்கு நிகழ்த்தப்படுகின்றது. அதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் நீர்நிலைக்கு செல்லாது அங்கு காண்கின்ற தவத்தில் முன்னோர் மூத்தோர்கள் அத்தகைய உணவு அருந்துவதை தன்னோடு அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்துவதை காண்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இப்பணியைத்தான் அங்கு சிவம் அமர்ந்து ஆற்றுகின்றார். அப்பணியை கரம் மாற்றி வைத்து நடத்துகின்றார். ஒரு வாழும் குரு நினைத்தால் பிரபஞ்சத்தை தடுத்து நிறுத்தவும் பிரபஞ்சத்தை இயக்கம் செய்யவும் முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் மானிடனுக்குள்தான் சிவம் இருக்கின்றார். ஒரு மானிடன் ஒரு நல் மானிடனாக மாறி மகோன்னத நிலை கொண்ட மானிட நிலையிலிருந்து உயர்வு பெற்று அவன் அறிவாளியாக, சித்தனாக, சிவயோகியாக, ஞானியாக, சிவமாக மாறுகின்ற பொழுது அவன்தான் சிவம். அவன் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்துகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். எதற்காக சிவசபையை நாடி வருகின்ற சீடர்களது இடர் இன்னல்கள், அவர்களுடைய தடைகள் நீங்க பெறுகின்றன. கண்மூடி கண் திறப்பதற்குள் தடைகள் எவ்வாறு நீங்குகின்றன, எவ்வாறு அவரவர்களது சந்ததியர்களது தடைகள், அவரவர்களுக்குரிய இகலோக குறைகள் நீக்கப்படுகின்றன. இவன் சபையில் சரணாகதி அடைகின்ற பொழுது நவக்கிரகங்கள் இவனிடம் சரணடைகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு கிரக நிலைகளால் ஏற்படுகின்ற அத்தகைய தடை நிலைகளுக்கு தடை ஏற்படுத்தி வாழும் குருவினுடைய அற்புதமான ஆற்றலின் மூலமாக, அவனவனுடைய சரணாகதி நிலையின் மூலமாக அவனுடைய இகலோக தடைகள் நீக்கப்படுகின்றன. 16 பேர்களையும் பெற்று ஐஸ்வர்ய நிலை பெற்று இகலோகத்தில் வாழ்கின்ற வாழ்வுதனை சபையிலிருந்து அவன் பெற்றுக்கொள்கின்றான். இதன் மூலமாக, எதன் மூலமாக? சிவ கைலாய திருப்பணியின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அச்சபையில், எம் சபையில், உங்கள் சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுதான் சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள் இத்துணை ஆற்றலையும் ஒன்றாக கிரகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன்தான் வாழும் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாழும் குருவின் தாளடியை இறுக பற்றுகின்றவன் எவரவர் அடியையெல்லாம் பற்றிவிடுகின்றான். திருமுருகப் பெருமானின் திருவடியை, பரந்தாமனின் திருவடியை, நாயன்மார் ஆழ்வார்களின் திருவடியை, அத்துணை பிரபஞ்ச கணங்களின் திருவடியை, சிவத்தின் திருவடியை பற்றிவிடுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்திலே. ஒவ்வொரு மானிடனும் அவன் நினைத்தால், அவன் மனது வைத்தால், அவன் ஒரு இறையாளனை கண்டு வாழும் குருவோடு இணைந்து அவன் சரணடைந்தால் ஒவ்வொரு மானிடனும் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாற்றல் அவனுக்குள் தான் இருக்கின்றது. அவ்வாற்றலை தட்டி எழுப்புகின்ற வேலையைத்தான் பிரபஞ்ச மகாசபை கற்றுக் கொடுக்கின்றது, அறிந்ததை கற்றுக் கொடுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உண்மையான ஞானம் எதுவென்று உணர்ந்து கொள்ளுங்கள், அதுதான் உயர் ஞானம் என்பதை கற்றுக் கொடுக்கின்றது என்று அகத்தியன் சபையிலிருந்து ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.